Meeting Point இணையதள நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். தவக்காலத்தின் மூன்றாவது நாளில் தானத்தை குறித்து நாம் சிந்திக்கிறோம். தானம் என்கிற வார்த்தையை தான் கூட்டல் அம் என்று பிரிக்கலாம். தான் என்பது தாண்மையையும் அம் என்பது அழகையும் குறிப்பதனால் தானம் என்பது ஈதலில் கொடையாதலில் ஒருவன் அடைகிற அழகை குறித்து காட்டுவதாக இருக்கிறது. இனியவர்களே, தானம் என்பது எல்லா காலத்திலும் ஏற்புடைய செயல். குறிப்பாக தவ காலத்தில் மிகவும் நுட்பமாக கடைபிடிக்க வேண்டிய ஒரு கடமை. இந்து, பௌத்தம், சைனம், சீக்கிய மதங்களில் தானம் செய்வது மிக அடிப்படையான ஒழுக்கமாக கருதப்படுகிறது. தானம் என்பது பிறருக்கு தேவையானவற்றை அவர் கேட்டோ அல்லது அடுத்தவர் அவர் நிலையை குறித்து எடுத்து கூறியதை அறிந்தோ செய்வது. ஆனால் கேட்கும் முன்னரே பிறரின் தேவையை குறிப்பறிந்து செய்கிற தானம் கடவுள் தன்மையை கொண்டது. எதை தானம் அளிப்பது? எதையும் தானமாக அளிக்கலாம். செல்வம் அல்லது பொருளை வழங்குதல், நேரத்தை கொடுத்தல், அறிவை பகர்தல், உணர்வார்ந்த ஆன்மீக ஈடுபாடு செய்தல், அறிவுரை வழங்குதல், தன் அனுபவம் பகிர்தல், உற்சாகமூட்டுதல், மற்றவர்களை பற்றிய நற்பண்புகளை இன்னொருவரோடு பகிர்ந்து கொள்ளுதல் ஆகிய செயல்பாடுகளும் ஈகை செயல்பாடுகளே. மற்றவருக்காக ஜெபித்தலும் ஆகச் சிறந்த ஈகை செயல்பாடே. தானம் செய்வதன் மூலம் நமது தாண்மையை அழகு செய்வோம். நன்றி.